Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம அடுப்பு பக்கம் போகாமலேயே ஒரு சூப்பரான பாயாசம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான பாயாசம் இது. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த பாயாசத்தை ரெடி பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பாயாசம் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிஷ் செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த அவல் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேலு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை ஊற வைக்கலாம். 2 கப் அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 4 ஏலக்காய் போட்டு பால் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பால் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அவல் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். அவலும் நல்லா ஊறி இருக்குது. இதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. உள்ளே கொஞ்சம் தண்ணி இருக்கும், பரவாயில்ல, அதோடையே நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய கரண்டி வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இந்த அளவு மேஷ் பண்ணதுக்கு அப்புறமேலு இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் அகலமான பவுலில் இதை எல்லாத்தையுமே மாற்றிக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும், அதனால் பெரிய பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே மாற்றியாச்சு. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் சேர்த்திக்கலாம். 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கோம்ல, அது இது கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்தியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமேலு இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. நான் இன்றைக்கி 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக கொஞ்சம் டேட்ஸும் நட்ஸும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த நட்ஸ்க்கு பதிலாக நீங்கள் ஃப்ரூட்ஸ் கூட ஆட் பண்ணலாம். ஆப்பிள், பனானா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான இந்த பாயாசத்தை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.